தெருவெல்லாம் ஜனாசாக்கள் காணப்படுகின்றன என்கிற செய்தியை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அப்பாவி மக்களை வீதிகளில் கொன்று குவிக்கக்கூடிய அநியாயத்தை இஸ்ரேல் செய்து வருகிறது. நார்த் காசாவை நாங்கள் பிடித்து விட்டோம் என்று இரண்டாவது மாதத்திலேயே அறிவித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இன்றைக்கு ஒன்பதாவது மாதத்தில் நின்று கொண்டு மீண்டும் அவர்களோடு சண்டையிடுகிறார்கள் என்றால் ஹமாஸை அவர்களால் அழிக்க முடியவில்லை என்பது கனகச்சிதமாக இந்த உலகுக்கு தெரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பாருங்கள். நீங்கள் காசாவுக்குள் நுழையும் பகுதிகளில் எல்லாம் மரண பங்கர்கள், மரணம் மாத்திரமே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் இன்றைக்கு பட்டு பயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் என்னவெல்லாம் நடக்கிறது காசா மற்றும் காசாவை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மத்திய கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு மாதங்கள் தாண்டும் போதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அது என்ன செய்தி என்று சொன்னால், முழு காசா பகுதிகளும் எங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்திருக்கிறது என்று அறிவித்திருந்தார்கள். ரெண்டு மாதங்களுக்குள்ளாகவே அப்படி அறிவித்தவர்கள் அதன் பின்னாலும் மேலும் ஆறு மாதங்கள் காசாவில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலிருந்து அவர்கள் எந்த பகுதியையும் கண்ட்ரோல் பண்ணவில்லை, அவர்களுடைய கட்டுப்பாட்டில் எந்த பகுதிகளும் இல்லை என்பதை நாம் உணர முடியும். இதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றிலிருந்து சுஜாயியா பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. சுஜாயியா நார்த்து காசாவிலே இருக்கக்கூடிய பகுதி, நார்த்து காசாவில் ஜன நெருக்கடி மிக்க ஒரு பகுதியாக இருப்பது சுஜாயியா. இந்த பகுதிகள் நாலா பக்கமும் நுழைந்துதான் அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் பற்றிய நிறைய விவரங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இன்றைய தினம் மேற்கு கரையிலே இருக்கக்கூடிய நப்லஸ் பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருக்கிற அதே நேரம் அவர்களை எதிர்த்து அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் பதில் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு எட்டு மாதங்களை தாண்டி ஒன்பதாவது மாதமாகவும் நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலால் இராணுவ ரீதியாக வெற்றி பெற முடியவில்லை. அப்பாவிகளை கொன்றிருக்கிறார்கள், கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள், காசாவை அழித்திருக்கிறார்கள் என்பதை தவிர அவர்கள் அவர்களுடைய பார்வையில் சாதித்தது ஒன்றுமே இல்லை. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன அப்பாவிகளை பொறுத்தவரையில் அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வெற்றி அவர்களுடைய புனித பூமியினுடைய மீட்சியாக இருக்க போகிறது. அவர்களுடைய மரணங்கள் எல்லாம் அவர்களுக்கு மறுமையிலே வெற்றியை தரப்போகிறது என்கிற நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய நாம் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இன்னும் பல முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தது போல காசாவுக்குள்ள ஒவ்வொரு கட்டத்திலும் அங்கு போராடக்கூடிய ஹமாஸ் மற்றும் அல் குதுஸ் படையணிகள் பல கட்ட அவர்களுடைய போராட்ட வியூகங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வியூகங்களில் மிக முக்கியமான ஒரு வியூகமாக தற்போது அவர்கள் கையிலே எடுத்திருப்பது என்னவென்று சொன்னால், பங்கர்களுக்குள் தங்கி இருந்து கொண்டு பங்கர்களுக்கு மேல் பக்கத்திலே அவர்கள் கேமராக்களை பொருத்தி இருக்கிறார்கள். கேமரா மூலமாக கண்காணித்து பங்கருக்கு வெளியிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு சுஜாயியாவிலே நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள் எல்லாம் வரலாறு காணாத தாக்குதல்கள். ஏன்னா இந்த நார்த் காசா யுத்தம் ஆரம்பிக்கும் போதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் தரைப்படை உள்ளே நுழைந்தது நார்த் காசாவுக்குள்ள தான். அந்த நார்த் காசா பகுதிகளை நாங்கள் கைப்பற்றிட்டோம் என்று தான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எந்த இடத்தை முதலில் வந்து தாக்கினார்களோ, எந்த இடத்தை முதலில் கைப்பற்றியதாக சொன்னார்களோ அதே இடத்தில் இன்றைக்கு சுக்குநூறாகி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவை பார்த்தால் தெரியும் அவர்கள் கொத்து கொத்தாக எப்படி அழிகிறார்கள் என்பதை துல்லியமாக வெளியிட்டிருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைய தினம் சுஜாயியாவில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது பலகட்ட தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் முப்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை பொதுமக்களை நோக்கியும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. சுஜாயியாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு பிறகு தெருவெல்லாம் ஜனாசாக்கள் காணப்படுகின்றன என்கிற செய்தியை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அப்பாவி மக்களை வீதிகளில் கொன்று குவிக்கக்கூடிய அநியாயத்தை இஸ்ரேல் செய்து வருகிறது. தெருவெல்லாம் நாங்கள் ஜனாசாக்களை பார்க்கிறோம் என்று அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை பார்க்க சகிக்காமல் இருக்கிறது. அந்த அளவுக்கு மிருகத்தனமான தாக்குதல்களை இஸ்ரேல் அப்பாவிகள் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு ரஃபாவிலே இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும், சஃப்ரா என்கிற பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலில் இதுவரைக்கும் ஏழுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும், சுஜாயியாவிலே அக்யூரேட்டாக கரெக்டாக எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளிவரவில்லை. ஆனால் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் அங்கே தெருவெல்லாம் உடல்கள் காணப்படுகின்றன, ஜனாசாக்கள் காணப்படுகின்றன என்பதுதான் அந்த செய்திதான் உள்ளத்தை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கிறது. எத்தனை பேரை அந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் கொன்றிருக்கிறது, எத்தனை ஷஹீதுகளை அங்கே உண்டாக்கி இருக்கிறது என்கிற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் களத்தில் குதித்த அல் குதுஸ் படையணி இஸ்ரேலுடைய இராணுவத்தை சரமாரியாக தாக்கி அழித்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட்டுக்கு செய்தியை பார்த்துருங்க, பின்னாடி வீடியோவை பார்க்க முடியும். அந்த செய்தியிலே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய பல செய்திகள்ல இன்றைய தினம் பல படு பயங்கரமான உயர் ரக ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்தி கன்னிவெடி தாக்குதல்களை சுரங்கப்பாதைக்குள் இருந்து கொண்டு இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அதிலே சுஜாயியாவினுடைய வடக்கு பகுதிகளில் மூன்று இஸ்ரேலிய பட்டாலியன்கள் மீது நாங்கள் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது என்று சொன்னால் மூன்று பட்டாலியன் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது அர்த்தம். அது எத்தனை பேர் என்பது கரெக்டாக வெளிவராவிட்டாலும் இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நான்கு பேர் செத்திருக்கிறாங்க, ஐந்து பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று நேற்று சொன்ன செய்தியை இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நேற்றே அவர்களுடைய பல பேர் கொல்லப்படுகிற அளவுக்கு தாக்குதல் பயங்கரமாக இருந்த நிலையில ஒரே நேரத்தில் ஏழு தடவை ஹெலிகாப்டர் வந்து ஆக்களை தூக்கிக்கிட்டு போன நேரத்தில் வெறுமனே நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் இருபத்தி ஒரு தடவைக்கு மேலாக ஒரே பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து காயமடைந்தவர்களையும் பிணங்களையும் அள்ளிக்கொண்டு போயிருக்கின்றன என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் சுஜாயியாவினுடைய வடக்கு பகுதிகளில் இன்றைக்கு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கிறது. அந்த துப்பாக்கிச் சூடிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களில் பயணித்தவர்கள் மீது நாங்கள் நடத்திய தாக்குதலில் கடுமையான மோதல்கள் இருதரப்புக்கும் நடந்து அவர்களில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் மீது அங்கிருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேட் நடத்திய தாக்குதல், மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியோடு வளமை போன்று அவர்கள் மீது கலீபர் ரக மோட்டார் குண்டு தாக்குதல்களை எல்லாம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நிறைய செய்திகளை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அவ்வளவு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று தாலல் ஹவா என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இஷா என்கிற அவர்களுடைய இராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக நாங்கள் நடத்திய தாக்குதல் வெற்றி அடைந்திருக்கிறது. இரண்டு தடவைகள் அவர்கள் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஒரே நேரத்தில் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிறது அல் குதுஸ் படையணி. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகளில் ஒரு வகையாக இருக்கக்கூடிய நுமிர் என்கிற வகையைச் சேர்ந்த ஒரு விதமான இராணுவ வாகனங்களை இன்றைக்கு குறிவைத்து தாக்கி இருக்கிறோம். இந்த ஒன்பது மாத யுத்தத்தில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நுமிர் வகையான மெர்காவா டேங்குகள் களத்திற்கு வந்திருப்பது இதுதான் முதல் தடவை என்று நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இப்படியான ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தின நினைவு கூட கிடையாது. அந்த அளவுக்கு இது ஒரு புதிய வகையாக இருக்கிறது. ஆனால் இந்த வகையான வாகனங்கள் மீது இன்றைக்கு தாறுமாறான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதோடு அந்த இடத்திற்கும் ஹெலிகாப்டர்கள் வந்து உடனடியாக அங்கிருந்த பிணங்களையும் காயமடைந்தவர்களையும் அள்ளிக்கொண்டு சென்றார்கள் என்கிற செய்திகளையும் அவர்கள் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அல் ஹிதாயா மசூதி பள்ளிவாயலுக்கு அருகிலே ராணுவ வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்கிறது அல் குதுஸ் படையணி. அதே நேரத்தில் அல் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை பார்த்தீங்கன்னா சுஜாயியா பகுதிகளில் ஊடுருவி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார் குண்டுகளால் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே நடந்த நேரடி தாக்குதலில் அவர்களுடைய பல பேர் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய கொல்லப்பட்டவர்களுடைய பிணங்களை ஹெலிகாப்டர்கள் வந்து அள்ளிக்கொண்டு போகின்றன என்கிற செய்திகளை அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அவர்களும் தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு படைக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தாலல் ஹவா பகுதிகளில் குண்டுகளை வீசக்கூடிய இரண்டு ட்ரோன்களை கையகப்படுத்தி இருக்கிறோம், இரண்டு ஆளில்லா விமானங்களை நாங்கள் கையகப்படுத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இன்றைய தினம் ஒருபுறம் அவர்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்த, மறுபுறம் பொதுமக்களை பாதுகாத்துக் கொண்டு தங்களுடைய நாட்டுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பட்டு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள். இந்த நிலையில இந்த தாக்குதல்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு இத்தனை நாட்களாகியும் தாக்குதல்கள் நிற்காமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்களும் விடாமல் எதிர்த்து நின்று கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நிரந்தர யுத்த நிறுத்தம் வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அதை நிறுத்த தயார் என்பதை தெளிவாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான தாக்குதல்கள் நார்த் காசாவை நாங்கள் பிடித்து விட்டோம் என்று இரண்டாவது மாதத்திலேயே அறிவித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இன்றைக்கு ஒன்பதாவது மாதத்தில் நின்று கொண்டு மீண்டும் அவர்களோடு சண்டையிடுகிறார்கள் என்றால் ஹமாஸை அவர்களால் அழிக்க முடியவில்லை என்பது கனகச்சிதமாக இந்த உலகுக்கு தெரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பாருங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் போகக்கூடிய காட்சிகள் மிக துல்லியமாக பதிவாகி பாருங்க. கேமரா முன்னுக்கு இருக்குதுங்கிறது கூட தெரியாம எருமை அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு போகக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மெர்காவா டேங்குகள் வருவதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கேமராவினுடைய வட்டத்துக்குள் அவர்கள் நிற்கிற காட்சிகளை ஸ்பீட் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க எத்தனை ராணுவம் வருகிறது போகுதுங்கிறதை எல்லாம் அவர்கள் தொடர்ந்து காட்டக்கூடிய காட்சிகள், அவங்களுடைய கேமராவில் பதிவான எல்லா காட்சிகளையும் அவங்க காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பிறகு தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் காட்டுகிறார்கள். நீங்க பார்க்கலாம், பல இடங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் கொல்லப்பட்ட காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லா பகுதிகளிலும் கொல்லப்பட்டதும் அதற்கு பிறகு அவர்களை அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து மீட்டு கொண்டு போவதுமாக அந்த செய்திகளை காட்டுவதோடு அவங்க கைப்பற்றி இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய பட்டியல்களையும் காட்டியிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய ஆயுதங்கள் அவங்க காட்டிய காட்சி இந்த பகுதியெல்லாம் உங்களுக்கு மறைத்து தான் காட்டப்படும். அந்த அதாவது அவர்களுடைய ஆயுதங்கள், பல ஆயுதங்களை அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் காட்டியதற்கு பிறகு இறுதியாக அபூ உபைதா அவர்களுடைய ஒரு செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகளில் அபூ உபைதா அவர்கள் சொல்வதாக அந்த செய்தி குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் காசாவுக்குள் நுழையும் பகுதிகளிலெல்லாம் மரண பங்கர்கள், மரணம் மாத்திரமே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமான இராணுவம், உலகமே கண்டு பயந்த இராணுவம், உலகத்தில் இவர்களை போன்று புத்திசாலிகள் கிடையாது, உலகத்தில் இவர்களை போன்று திறமையானவர்கள் கிடையாது. எப்பா சொன்ன அந்த கொடுத்த பில்டப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் இவர்கள் வீரர்கள் என்று அறியப்பட்டதை அப்பாவி பொதுமக்களை கொன்று, அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துத்தான் தங்களுடைய வீரத்தை நிரூபித்தார்கள். அவர்களுக்கு இணையாக கஸ்ஸாம் பிரிகேடு முன்னால் வந்து நின்றவுடன் இன்றைக்கு அவர்களால் திக்கு தெரியாமல் அடி வாங்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரான் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அது என்ன திடீரென்று ஈரான் மீண்டும் களத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் ஈரானுடைய ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அநேகமாக அவருடைய ரிசல்ட் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வெளியாகிற ரிசல்ட் படி என்ன நடக்க போகிறது என்பதை அந்த ரிசல்ட்டுகள் மொத்தமாக வந்ததுக்கு பிறகு அது பற்றிய தனியான ஒரு வீடியோ நம்ம போடுவோம். ஈரானுடைய என்ன தேர்தலில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக. எது எப்படி போனாலும் தேர்தல் நடந்து முடிந்த அடுத்த கணம் அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக லெபனானை நோக்கி ஒரு பாரிய யுத்தத்தை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு யுத்தத்தை அவர்கள் நடத்துவதற்கு தயாராகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆதரவு பெற்ற குழுக்கள் துல்லியமாக தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, நாங்க எங்க சப்போர்ட்டோடு தான் உங்களுக்கு ரிப்பீட் கொடுக்க போறாங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் என்னன்னா, அவங்க ஈரானுடைய ராணுவம் வந்து அட்டாக் பண்ணாதே தவிர ஈரானுடைய ராணுவத்தினுடைய வழிகாட்டலில், ஈரானுடைய ராணுவத்தினுடைய ஆயுதங்களில், ஈரானுடைய கண்டுபிடிப்புகளில் வைத்துக் கொண்டுதான் அத்தனை தாக்குதலும் நடைபெற இருக்கிறது. எங்களுடைய முடிவு உங்கள் டேபிளில் இருக்கிறது, நீங்கள் தான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒட்டுமொத்த தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்தது என்று சொன்னால் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆதரவு பெற்ற குழுக்கள், அதே போன்று யெமனிலே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே வந்து இணைவதற்கான சமிக்ஞைகளை நாங்கள் வந்து இணையப் போகிறோம் என்ற அறிக்கைகளையும் விடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் யெமனில் இருந்தும் பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் சிரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குழுக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்த தயாராகி இருக்கின்றன என்கிற என்ன எல்லா இந்த சிரியா, அதே போன்று ஈராக், அதே போன்று யமன், இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாவற்றிலும் சிரியாவில் ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள். சிரியாவினுடைய ஹிஸ்புல்லாக்கள், சிரியாவிலே கஸ்ஸாம் பிரிகேடு இருக்கிறார்கள். அவங்க சிரியாவுக்குள்ளே எந்த தாக்குதல்களையும் அவர்கள் நடத்த மாட்டார்கள். ஆனால் அங்கிருந்து கொண்டு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தாக்குதல்களை நடத்துவார்கள் என்பதுதான் அவர்கள் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்படி அனைத்து தரப்பும் எங்கள் ஆதரவோடு தெளிவாக களத்தில் நிற்கிறார்கள் என்று தேர்தல் முடிந்த அடுத்த கணமே இன்றைக்கு ஈரான் இந்த செய்தியை அறிவித்திருக்கிறது. இதிலிருந்து ஈரான் மீண்டும் அதே வேகத்தில் களத்திற்கு வந்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். இதே நேரத்தில் இன்றைக்கு பட்டு பயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு பெரிய லிஸ்டையே வெளியிட்டிருக்கிறாங்க. கரெக்டாக மூன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தயாஹத் என்கிற இடத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய கூட்டத்தின் மீது, இராணுவ கூட்டத்தின் மீது ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று சரியாக நான்கு மணிக்கு ருவைசத் ஆலம் என்கிற இடத்தில் அதனுடைய இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகம் ஒன்று இருக்கிறது, அதன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று ருவைசத் அல் கர் என்கிற ஒரு இடத்திலும் பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். சரியாக நான்கு மணி ஐந்து நிமிடங்களில் கபர்ஷூபா பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் சமாகா என்கிற தளத்தின் மீது இஸ்ரேலிய இராணுவ பேசின் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கபர் கிலா என்கிற நகரத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக சொன்னதற்கு பிறகு டசன் கணக்கான கத்யூக்ஷா வகையான ராக்கெட்டுகளோடு பைத்து ஹிலால் படை முகாம், அதே போன்று ஷஹல் பட்டாலியன் ஆகிய இரண்டு பகுதிகளிலும் பாரிய ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று மெட்டுல்லா என்கிற பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பயன்படுத்திய கட்டிடத்தை அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களால் அழித்திருக்கிறார்கள். சரியாக ஏழு முப்பது மணிக்கு பிர்கத் ரிக்ஷா என்கிற தளத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய உளவு பார்க்கிற ராணுவ முகாமை அழித்திருக்கிறார்கள். அதே போன்று ஷஹின் என்கிற நகரத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தியிருந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஷ்லோமி குடியேற்றத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டிடங்கள் மீது, இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய கட்டிடங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார். அதே நேரம் ஜடோன் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய நானூற்றி பதினோராவது பீரங்கி படையணியின் புதிய தலைமையகத்தின் மீது பாரிய ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களையும் இன்றைக்கு அவர்கள் பாரிய அளவில் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ராணுவ தளத்தை நோக்கி ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி பதிவாகி இருக்கிறது. அவங்க தாக்குதல் நடத்துகிறத வீடியோ பண்ணியே வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அவர்களுடைய தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த தளம் எப்படிப்பட்ட தளம்ங்கிறத மிக துல்லியமான வீடியோவையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இத இதன் மீது தான் தாக்குதல் நடத்துறாங்க. இது எந்த இடம் என்கிறதை இப்ப காட்டுவாங்க பாருங்க, அங்க என்ன எல்லாம் இருக்கிறது என்று. இந்த இடத்தின் மீது அவங்க தாக்குதல் நடத்த போறாங்க. இதுக்குள்ள என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் இதிலே பார்க்க முடியும். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் உள்ளே இருக்கக்கூடிய காட்சிங்க பாருங்க. இங்க ஒருத்தன் நிக்கிறான், இங்க ஒருத்தன் நிக்கிறான். இங்க அவர்களுடைய ஆயுத கிடங்குகள் இருக்கிறது, அதுவெல்லாம் காட்சிப்படுத்தப்படுகிறது. இங்க அதையெல்லாம் காட்டுறாங்க. அவங்க காட்டிட்டு அதன் மீது தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்கிற செய்திகளை சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அட்டாக் நடக்கிற நேரத்தில் அதுக்கு பிறகும் இந்த இந்த இடத்தை அவங்க எடுத்து காட்டுவாங்க. இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள புகுந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடம் அந்த ரெண்டு பகுதியை லெபனானையும் இஸ்ரேலையும் பிரிக்கக்கூடிய அந்த சுற்றுச்சுவர். அதற்கு பிறகு இந்த இடத்தின் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த இடத்தை நீங்க பார்க்கலாம், ஜூம் பண்ணி அவங்க காட்டுறாங்க. அவ்வளவு ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான பகுதியின் மீது பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே நேரம் இன்றைய தினமும் ஒரு கப்பலின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை ஹூதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த கப்பலின் மீது எப்படியான தாக்குதல் நடத்தப்பட்டது, எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை. ஆனால் இன்றைக்கு ஹூதிகளுடைய ஏழு ட்ரோன்களை, ஆளில்லா விமானங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்தியை அமெரிக்கா பிரித்தானிய கூட்டு ராணுவ படைகளும் வெளியிட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் கப்பலுக்கு என்ன நடந்திருக்கிறது, அது எந்த வகையான கப்பல், என்ன வகையான தாக்குதல்கள் நடந்திருக்கிறது என்பது விரிவாக வெளியாகிற போது அதை பற்றிய செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். எனவே பாலஸ்தீன சுதந்திர பூமிக்காக நடத்தப்படுகிற இந்த போராட்டம், பாலஸ்தீன அப்பாவிகளுடைய இந்த போராட்டம், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்கான அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று தினம்தோறும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க போதுமானவன். அதே நேரத்தில் குனூத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓத மறந்து விடாதீர்கள். அதே போன்று ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கவும் மறந்து விடாதீர்கள் என்கிற அன்பான கோரிக்கையை உங்களிடத்தில் விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.